ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பாகிஸ்தானுடைய சொந்த மண்ணில் இந்தியாவுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் வீரர்கள் செய்த செயல் தான் தற்போது பார்த்தீங்கன்னா cricket ரசிகர்களை பெரிய அளவில் ஆச்சரியப்பட வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாது இந்தியாவும் பாகிஸ்தானும் பரம எதிரிகளாக இருக்கக்கூடிய நிலைமையில இப்படி அவங்க செய்திருக்கக்கூடிய சம்பவம் தான் இந்தியாவுக்கும் பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். நீண்ட வருடங்களுக்கு பிறகு, அதாவது 8 வருடத்துக்கு அப்புறம் champions trophy தொடர அறிவிப்பை வெளியிட்டாங்க ஐசிசி. நடப்பு சாம்பியனாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொடரை நடத்தக்கூடிய அந்தஸ்தையும் கொடுத்தாங்க. பல எதிர்பார்ப்புகளுக்கு இடையே இந்த தொடர் துவங்குச்சு. ஆனால் பாகிஸ்தானுக்கு செல்ல இந்திய அணி மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறுது. இந்த நிலைமையில தன்னுடைய முதல் 2 போட்டிகளிலுமே தொடரை நடத்தக்கூடிய நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் அணி தோல்வியை தழுவியதன் காரணத்தினால அவங்க தொடரை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ரசிகர்கள் அனைவருமே அந்த நாட்டு வீரர்கள் மீது கடுமையான கோபத்தில் இருந்தாங்க. அந்த அணி நட்சத்திர வீரர்களான BABAR AZAM, முகமது ரிசான் போன்றவர்களுடைய வீட்டின் மீது கற்களை எறிஞ்சு தங்களுடைய கோபங்களை வெளிப்படுத்தினாங்க. முன்னாள் வீரர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணியில் பெரிய பாலிடிக்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. திறமையான இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம ஒவ்வொரு நாட்டு வீரர்களும் அரசியல்வாதிகளும் அவங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பை கொடுக்குறாங்க. உள்ளூர் போட்டிகளில் சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற முதல் தர வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பது கிடையாது. அதனால தான் பாகிஸ்தான் cricket அணி தற்போது அழிவு நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பல பேர் விமர்சனங்களை முன் வச்சாங்க. முதல் 2 போட்டிகளில் தோல்வியை தழுவின பாகிஸ்தான் அணி கடைசி போட்டியில் ஆறுதல் வெற்றி பெறலாம் அப்படின்னு பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டிக்கு காத்து கொண்டிருந்தாங்க. ஆனால் பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையே நடக்க இருந்த அந்த ஒரு போட்டி பார்த்தீங்கன்னா மழையினால் ஒரு பந்து கூட வீசாமல் தடைப்பட்டுருச்சு. இது பாகிஸ்தானுக்கு மேலும் ஒரு பெரிய இழப்பாக மாறுச்சு. இருந்தாலும் மழை நின்ற பிறகு மைதானத்துக்குள்ளே வந்த பாகிஸ்தான் வீரர்கள் பார்த்தீங்கன்னா செய்த செயல் தான் தற்போது ரொம்பவே வைரலாக மாறி இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்திய நாட்டின் தேசிய கொடியை அவங்க கையில் எடுத்துக்கொண்டு கிரவுண்டில் வலம் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாது இந்த தொடரை வெல்லக்கூடிய ஒரு அணியாக இந்திய அணி தான் திகழும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதுதான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. காரணம், இதற்கு முதல் நாள் நடைபெற்ற போட்டியில் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய தேசிய கொடியை எடுத்துக்கொண்டு அவங்க மைதானத்தில் பெரிய அளவில் சுற்றி வந்தது அப்போது பெரிய பேசு பொருளாக மாறுச்சு. காரணம், இந்திய அணியில் இருக்கக்கூடிய சில வீரர்கள் ஆப்கானிஸ்தானுக்கு பல விதங்களில் உதவி இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க அப்படி ஒரு செயலை செஞ்சாங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வீரர்களும் இந்திய அணிக்கு ஆதரவாக தற்போது தேசிய கொடியை உயர்த்தி இருப்பது தான் மற்ற வீரர்களுக்கும் அனைவருக்குமே தற்போது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் வீரர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது ஒரு ஐசிசி தொடர் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு பிறகு பாகிஸ்தானில் நடத்தப்படுவதே அவங்களுக்கு மிகப்பெரிய பெருமையாக பார்க்கப்படுது. இதற்கு பிறகு இந்த தொடர் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சது அப்படின்னா எதிர்காலங்களில் இனியும் சில ஐசிசி தொடர்கள் பாகிஸ்தானில் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் பாகிஸ்தான் வீரர்கள் தற்போது இந்த தோல்வி அடைந்த போதிலும் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு அவங்க தொடரை விட்டு வெளியேறிய பிறகு அவங்க இல்லாமல் இந்திய அணி இந்த தொடரை கைப்பற்றினா அது எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பது தான் தற்போது இந்திய ரசிகர்களுக்கும் பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.